ஒரு ஸ்கூலுக்குள்ள வந்துட்டா அந்த குழந்தைங்க எங்க குழந்தைகளா மாறிடுவாங்க. வீட்டுக்கு போய் பேக்கை வச்சுட்டு அம்மான்னு அவங்க அம்மாவை பாக்குறப்ப தான் அந்த வீட்டு குழந்தையா மாறுவாங்க. குவாரிஸ்ல நிறைய தண்ணி இருக்கும், அதுல நிறைய இது கொசு உற்பத்திலாம் ஆகும். அதை வந்து கடிக்கும் அந்த குழந்தைங்கள. அது கடிச்சு கடிச்சு அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியா இருக்கிறது. காலை வழிபாட்டு கூட்டம் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப இந்த குழந்தைங்க நின்றுட்டே இருப்பாங்க. சில குழந்தைங்க மயக்கமாகி விழுவாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. அதுவும் திங்கட்கிழமை காலை வழிபாட்டு கூட்டம்னா கொடியேற்றத்தோட நடக்கும். அப்போ குழந்தைங்க நிறைய பேர் விழுவாங்க. எதுக்கு இந்த குழந்தைங்க வந்து மயங்கி விழறாங்க? இந்த கொரோனா காலத்துல ஒரு டெத்து கூட அந்த ஏரியாவில இல்லை. எனக்கு அது பெரிய ஆச்சரியம். ஏன்னா நல்லா படிச்சிருக்கோம், அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு இருக்கிற எல்லார் வீட்லயும் கொரோனா இருந்தது. ஆனா அவங்கள்ட்ட இல்லை. உலக மகளிர் தினம் இந்த கொண்டாட்டம் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதில் அர்த்தமுள்ள அறிவுபூர்வமான பெண்களும் சமூக செயல்பாடுகளும் என்று ஒரு தலைப்பிட்டு அனைவரும் விவாத உரையரங்கத்திற்கு வந்திருக்கிறோம். இன்றைய மகளிர் தின உரையரங்க மேடைக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் திருச்சி மாவட்ட எழுத்தாளர் சங்கம் துணைத் தலைவர் திருமதி கேத்தரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்களுக்கும், நிகழ்வில் பங்கேற்க வந்திருக்கும் பல்வேறுபட்ட ஆளுமைகளுக்கும் மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும், இந்த சமூக அறக்கட்டளை அமைப்பினர் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். நான் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி. ஒரு இந்த துறைக்கு, கல்வித்துறையில் எனக்கு நான் ஆசிரியராக வர வேண்டும் என்பது எனது பாட்டியின் கனவு. எனது பாட்டி என்னையும் என்னுடைய அக்கா பெரியப்பா பொண்ணையும் இதுதான் படிக்கணும்னு அவங்க ரொம்ப விரும்பினாங்க. எங்க பாட்டி அப்பவே வந்து ரொம்ப படிச்சு பெண்கள்லாம் வேலைக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப எங்களை வந்து ஆர்வம் ஊட்டுவாங்க. அப்போ நான் இந்த துறைக்கு வந்தபோது எனக்கு அதுல அவ்வளோ தூரம் ஒன்றும் பெரிய விருப்பமோ ஒரு இதுவோ இல்லை. ஆனா இந்த ஆசிரியர் தொழிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை எப்படி வந்து குழந்தைங்களுக்கு நல்லா கற்பிப்பது, குழந்தைகளோட நாம எப்படி ரொம்ப அனுசரணையா இருக்கிறது. முதல்லலாம் வந்து எப்பவுமே அது ஆசிரியர்களோட சென்ட்ரைஸ்டு கல்வியா தான் இருந்தது. 1996 நான் அப்பாயின்மெண்ட்டு. அந்த நேரத்துல தான் கற்றலில் இனிமைன்னு ஒரு இது வந்தது, ஸ்கீம் வந்தது. இந்த கற்றலில் இனிமை வந்து இப்போ ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஸ்கீமா அது மாறும். அடுத்தது வந்து செயல்பாட்டு வழி கல்வி ஏபிஎல்னு, அதுக்கப்புறம் இப்போ வந்து எண்ணும் எழுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு கல்வி முறைப்பாடெல்லாம் வந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு கல்வி முறைப்பாட்டிலையும் எதை முன்னிறுத்துறாங்கன்னா, மாணவர்கள் அவர்களுடைய வசதிக்கும் அவர்களுடைய அறிவிற்கும் அவர்களுடைய தரத்திற்கும் தகுந்த மாதிரி ஆசிரியர்கள் கற்பிக்கணும் அப்படின்றத சென்ட்ரலைஸ் பண்ணி வந்தாங்க. வந்தபோது ஒவ்வொன்றிலையும் நாங்க வந்து இதுல வந்து எப்பவுமே நாங்க உச்சம் தொட்டுருவோம். ஒரு விஷயத்த நாங்க வந்துட்டோம் அப்படின்னாக்கா ஆரம்பத்துல அதை கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சான்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கத்துப்போம். இது வந்து பொதுவா இந்த செகண்டரி கிரேட்னு சொல்லுவாங்க, அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு இது ரொம்ப ஈஸியா கை வந்துரும். ஏன்னா அவங்க வந்து ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ஸ்பெஷலைஸ் பண்றவங்க இல்லை, 5 சப்ஜெக்ட்னா 5 சப்ஜெக்டையும் ஸ்பெஷலைஸ் பண்ணி படிக்கிறவங்க, அதுல பாடம் கற்பிக்கிறவங்க, இந்த மாதிரி வந்துருவாங்க. இந்த மாதிரி பொதுவா வந்து எங்களோடது பெல் வளாகத்துல இருக்கு. திருச்சி kamarasapuram பெல் வளாகத்துல உள்ள ஒரு பள்ளி. மொத்தம் அங்க 11 பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளிகள்ல எங்களுடைய பள்ளியும் ஒரு பள்ளி, சாரதா நடுநிலை பள்ளின்னு. இந்த பள்ளியில மோஸ்ட் ஆஃப் the children, அந்த குழந்தைங்க, அங்க இருக்க குழந்தைங்க எல்லாமே பக்கத்துல உள்ள துவாக்குடி மலைன்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால இருந்து கல்லுடைக்க தொழிலாளர்களோட குழந்தைகள். அவங்க வந்து அப்போ வந்து எல்லா குழந்தைகளுமே வந்து ரொம்ப பலமா இருந்தாங்க. அந்த கல்லுடைக்கும் தொழில் அங்க நடைபெற்றுட்டு இருந்தப்போ எல்லாரும் சேர்ந்து குடும்பமா கல் உடைப்பாங்க சனி ஞாயிறுல. குழந்தைங்க வந்து தேவையானதை எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. அவங்களும் தன்னுடைய வாழ்க்கையை ஓரளவு நல்லபடியா கொண்டு செலுத்திட்டு இருப்பாங்க. ஆனா இந்த கல்லுடைக்கும் பணி நடக்கிறப்போ இவங்க விடியற் காலையில கல்லுடைக்கிறது வந்து சாதாரண எளிமையான வேலை இல்லை. விடியற் காலையிலேயே அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து போயிடுவாங்க. அப்ப ஆண்கள் பெண்கள் 2 பேருமே போயிடுவாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து உணவை என்ன சொல்லுவாங்கன்னா, நைட்டு சமைச்சு வச்சிருக்கத தண்ணி ஊத்தி வச்சுட்டு நீ சாப்பிட்டுட்டு போப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த குழந்தைங்க என்ன செய்யும், காலையில எழுந்திருச்சு, கொஞ்சம் லேட்டா எழுந்திருச்சு அவசரமா குளிச்சுட்டு கிளம்பி குடு குடு குடுன்னு ஸ்கூலுக்கு ஓடு வரும். ஏன்னா லேட்டா வந்தா நாங்க வந்து வெளியில நிக்க வைப்போம், அதுக்குன்னு ஓடி வந்துருங்க. வந்தா ஒரு லைன்ல காலை வழிபாட்டு கூட்டம் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப இந்த குழந்தைங்க நின்றுட்டே இருப்பாங்க. சில குழந்தைங்க மயக்கமாகி விழுவாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. அதுவும் திங்கட்கிழமை காலை வழிபாட்டு கூட்டம்னா கொடியேற்றத்தோட நடக்கும். அப்போ குழந்தைங்க நிறைய பேர் விழுவாங்க. எதுக்கு இந்த குழந்தைங்க வந்து மயங்கி விழறாங்க, அவங்க கூப்பிட்டு தண்ணி தெளிச்சு ஏதாவது சாப்பிடுன்னு சொல்லிட்டு நாங்க என்ன செய்வோம், குளுக்கோஸ் வச்சிருப்போம் எப்பவுமே. அதை கொடுத்துட்டு ஏன் காலையில சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி நாங்க கேட்போம். ஆமா அப்படின்னதும் அந்த சம்பந்தப்பட்ட டீச்சர் என்ன செய்வாங்க, உடனே அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உணவு ஏற்பாடு பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு ஆயா விட்டு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி கொடுப்பாங்க. இது தொடர்கதையா இருந்தது. இதை வந்து பார்த்துட்டு நாங்க குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சோம். என்ன பண்றீங்கன்னா, இதுல நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிடாமலே வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்லையும் நாங்க கேட்டப்போ நாங்க சொல்றோம் மேம், ஆனா இவங்க சாப்பிடாம வர்றாங்க, இவங்களுக்கு மத்தது என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்றாங்க அப்படின்னதும் சரி தொடர்ந்து இந்த இது இருந்துட்டே இருந்தா குழந்தைங்கள்ட்ட சவுண்ட் மைண்ட் இன் சவுண்ட் பாடின்னு ஒரு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு உடல்நலம் இருந்தாதான் நல்லா அவங்களால வந்து படிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் முதல் முறைமையா எங்க முன்னாடி இருந்த நிர்வாகத்துல திரு மணி சார் அப்படின்றவர் இந்த காலை உணவு திட்டத்தை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு 2009 பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அப்போ ஒரு ஆண்டு விழா நடந்தது, 2009 ஆண்டு விழா நடந்தது. அப்போ வந்து நாங்கள் சீஃப் கெஸ்டா பெரிய இவங்களெல்லாம் கூப்பிட்டோம், இடி எல்லாரையும் கூப்பிட்டுருந்தோம். அப்போ வந்திருந்தப்போ அவர் வந்து இந்த மாதிரி நாங்கள் காலை உணவு திட்டத்தை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொன்னப்ப அதை பெரிய பேப்பர்ல எல்லாம் எழுதி பெருமையா சொன்னாங்க. அந்த இதை தொடர்ந்து நாங்க அதை வந்து முதல்ல ஒரு கஞ்சி வடிவில, ஒரு குருணை கஞ்சி கொடுத்து அந்த வடிவில தான் அதை ஆரம்பிச்சோம். அதை ஒரு ட்ரையலா நாங்கள் அப்பையிலேருந்து ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டே வந்தோம். ஆனா எப்பவுமே நிக்கல, அதை அப்படியே தொடர்ந்து வந்துட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குழந்தைங்களுக்கு அது அந்த இது சலிச்சிரும் இல்லையா நாளாக ஆக. அப்போ அதுல வந்து வேற என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏதாவது சுவையூட்டி எல்லாம் கொடுத்து சாதாரண எளிமையான இதெல்லாம் கொடுத்து நாங்க வந்து இந்த இப்தார் விருந்துல எல்லாம் கொடுப்பாங்கல்ல கஞ்சி, அது மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு அதை வந்து கொஞ்ச நாள் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். 2013 ரொம்ப இதா கொஞ்சம் எங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு எப்படி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு. அதுபடி நாங்க கொடுத்து இந்த குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை நாங்க பாதுகாத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து இப்போ வரைக்கும் அது என்ன ஆயிடுச்சுன்னா, முதல்ல ஒரு கஞ்சி குருணை அரிசியில தொடங்குனது இப்போ வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து உயரமும் எடையும் இல்லை அப்படின்னு தொடர்ந்து வர ஸ்கூலுக்கு வர மருத்துவர்களால சொல்லப்பட்டதுனால இப்போ வந்து ஊட்டச்சத்து மிக்க கஞ்சி, பேரிச்சை, அப்புறம் வந்து அத்திப்பழம், இந்த திராட்சை, அதோடு கூடிய ஒரு கஞ்சி, இந்த பொருட்கள், அது இல்லாம காலை உணவு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நாங்க பிஹெச்எல்ல பேசி இப்போ இந்த ஆண்டு வந்து நாங்க செய்யறதுக்கு முயற்சி எடுத்திருக்கோம். இதுதான் இப்போதைய நிலைமை. இந்த குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. முதல்ல வந்து டிவார்மிங் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து மிக்க அந்த ஒரு மாத்திரை ஒன்று, இரும்பு சத்து மாத்திரை கொடுப்பாங்க. இந்த இரும்பு சத்து மாத்திரையை கொடுத்தா அந்த குழந்தைங்க அதை சாப்பிட்டா ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு அசௌகரியம் இருக்கும். அது வந்து ஏன் அப்படி இருக்கும்னா, நல்ல வலுவான குழந்தைகள் இருக்கிறப்போ அது இருக்காது. ஆனா குழந்தைங்க வந்து கொஞ்சம் உடல் நல குறைபாடோட சத்து குறைபாடோட இருக்கிறப்ப அவங்களுக்கு இருக்கும். இப்போ இதை எங்களுக்கு பெரிய சவாலா இருக்கிறது என்னன்னா, இந்த குழந்தைங்க வந்து டிவார்மிங் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் வியாழக்கிழமை அந்த ஒரு சத்து மாத்திரை கொடுப்போம். அதை சாப்பிட்டு கிரகிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து உடல் வலுவு இல்லை. அதனால அது வந்து கொஞ்சம் இது பண்ணுது. யோசிச்சேன், இதுக்கு மாற்று ஏற்பாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேப்ப கொழுந்து எங்க ஸ்கூல்ல நல்ல வேப்ப மரம், இங்க சொன்ன மாதிரி அந்த கல்லூரி பக்கத்துல தான் எங்க ஸ்கூல். ரொம்ப பசுமையான இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இது. வேப்ப கொழுந்து அந்த பசங்களை சாப்பிட்றதுக்கு பழக்கியிருக்கேன். மஞ்சளோட சிறந்த மஞ்சள் வந்து கலப்படம், அடல்ட்ரேஷன் மஞ்சளை நான் சொல்லலை, கடையில விற்கிற மஞ்சளை சொல்லலை, நம்மளே மஞ்சள் விரலி மஞ்சள் வாங்கி அதை வந்து வீட்டில் இடிச்சு வச்சுக்கணும்னு அவங்கள்ட்ட அரைச்சி வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுல அது இந்த வேப்பங்கொழுந்து இதெல்லாம் சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், உடல்ல உள்ள அந்த இதை கிருமிகள்லாம் வெளில வந்துடும் அப்படின்னு சொல்லி அது பசங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த கொரோனா காலத்துல ஒரு டெத்து கூட அந்த ஏரியாவில் இல்லை. எனக்கு அது பெரிய ஆச்சரியம். ஏன்னா நல்லா படிச்சிருக்கோம், அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு இருக்கிற எல்லார் வீட்லயும் கொரோனா இருந்தது. ஆனா அவங்கள்ட்ட இல்லை. என்ன காரணம்னா அந்த குழந்தைங்க நிறைய அந்த பக்கத்துல இருந்து நிறைய குவாரிஸ்ல நிறைய தண்ணி இருக்கும், அதுல நிறைய இது கொசு உற்பத்திலாம் ஆகும். அதை வந்து கடிக்கும் அந்த குழந்தைங்கள. அது கடிச்சு கடிச்சு அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த கொரோனா டயத்துல அட்டாக் பண்ணவே இல்லை. அவங்க அவ்வளோ ஒன்றும் ஊட்டச்சத்தான உணவெல்லாம் சாப்பிடாட்டினாலும் அது வந்து இல்லை. முன்னாடி கல்லுடைப்பு இருந்தப்ப நல்ல உணவு அவங்க சாப்பிட்டாங்க. ஆனா காலை உணவு தான் ஸ்கிப் பண்ணாங்க. ஆனா இப்ப கல்லுடைப்பு நின்றுடுச்சு. அது சேம் டைம் முன்னை விட இப்போ நிறைய பேர் குடிநோயாளி ஆயிட்டாங்க. பெரிய நுண்ணிய அரசியல் இது பின்னாடி பயங்கரமா இருக்கு எல்லாத்துலயும். நான் சொல்ல வந்தது வந்து இப்ப சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க, இல்லைன்னா அப்பா சுத்தமா ஃபேமிலியை கவனிக்கவே மாட்டாங்க. அந்த அப்பா வந்து என்ன செய்வாரு, அவருக்கு மட்டும் சமைச்சு நல்லபடியா கொடுக்கறதுக்கு அம்மாவை ரொம்ப வற்புறுத்துவாரு. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஊட்டச்சத்து குறைபாடு வந்து வருது. அது வந்து குழந்தைங்களுக்கு இயல்பாவே இதெல்லாம் அவங்க சூழல் இல்லை, சரியான இல்லை அப்படின்றதுனால இப்போ இன்னொரு பழக்கம் என்னன்னா பசங்களுக்கு புரோட்டா அது இது சாப்பிடணும், வேற வந்து பழக்கம் இல்லாத உணவுகள்லாம். நம்மளுடைய உடல் வந்து எப்படின்னா இத்தனை டிஎன்ஏ வந்து எப்படின்னா நம்ம உடம்புக்குன்னு ஒரு நெல் அரிசி சோறு மற்ற விதமான சாம்பார் ரசம் பொரியல் இந்த மாதிரி நம்ம பழக்கப்பட்ட உணவுக்கு புதுசா இவங்க வந்து வேற ஒரு உணவுக்கு அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஈர்க்குது. அப்போ அதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைங்களை வந்து நாங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து வெளியிலேருந்து இந்த மருத்துவ பரிசோதனைக்கு வருவாங்க டாக்டர்ஸ், அவங்க மூலமாகவும் அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து வருவாங்க. அவங்க வந்து ஊட்டச்சத்து வளரிளம் பெண்களுக்கான ஊட்டச்சத்து உணவுகள்னு சொல்லிட்டு கேர்ள் சைல்டு ஸ்பெஷலாகவே 6th 7th 8th child கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் எல்லா குழந்தைங்களையுமே அங்கே இருக்க வைக்கிறது, இருக்க வச்சு படிக்க இது அந்த பசங்களை அதை எல்லாத்தையும் கேட்க வைக்கிறது. அந்த பசங்களை வந்து வீட்டில் போய் இதெல்லாம் செய், நீ வந்து சமைக்காத உணவுகளை கொண்டு வா. ஒரு நாள் வந்து அடுப்பில்லா சமையல் அப்படின்னு ஒரு போட்டி வைக்கிறது. போட்டி வச்சு அந்த குழந்தைங்க அதுல இருந்து சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வா, அதுங்களே வந்து எப்படி செய்யலாம், நான் யூடியூப்ல பாரு, இல்லை நான் எப்படி செய்யலான்றதுக்கு நான் ஒரு உதாரணம் நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்னு இந்த மாதிரி அந்த பசங்களை வந்து ஊக்கப்படுத்தி அந்த குழந்தைங்களை உடல் நலம் பேருனா மனநலத்தையும் பேரலாம், நல்லா சாதிக்கலாம். அந்த நம்ம உடல் நலம் தான் முதல், நமக்கு ஆரோக்கியம் தான் நம்மளுடைய முதல் அடி, அதுக்கப்புறம் தான் மற்ற அடியெல்லாம் அப்படின்றத நாங்க இப்ப சொன்னோம். சமீபமா ஒரு முன்னாள் மாணவர்கள் சங்கம் கூடினப்ப அந்த குழந்தைங்க கேட்டாங்க, மிஸ் அந்த காலை உணவு திட்டத்தை இன்னும் வச்சிருக்கீங்களா, நீங்க என்ன வெரைட்டியாலாம் இப்போ போடுறீங்க, நாங்க இருந்தப்பெல்லாம் வெறும் கஞ்சி மட்டும் கொடுத்தீங்க. எப்பா எனக்கு தெரியாதுப்பா, அப்ப கஞ்சி ரெகுலரா சாப்பிட்டாக்க, எனக்கெல்லாம் கஞ்சி ரொம்ப பிடிக்கும், ரெகுலரா சாப்பிட்டா அது உங்களுக்கு பிடிக்காதுன்னா தெரியாது. அப்புறம் தான் யோசிச்சு யோசிச்சு நாங்க அதுல எல்லாம் என்னென்னவோ சேர்த்து இப்போ கொண்டு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி அந்த பசங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அன்னைக்கு ரொம்ப எங்கள்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு எங்களை அவங்க அந்த பசங்க வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருந்தது. இப்போ வந்து டெல்லியில நாங்க BHL வழியா டெல்லி வரைக்கும் கேட்டு இந்த பசங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து மிக்க ஒரு பானம்லாம் தயார் பண்ணி கொடுக்குற மாதிரி டெய்லியுமே அந்த பசங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, முட்டை எல்லாமே கொடுக்குறாங்க. இருந்தாலும் இந்த குழந்தைங்களுக்கு டெய்லி உணவு, பால், பழம் இந்த மாதிரிலாம் கொடுத்து அதோட அந்த ஊட்டச்சத்து மிக்க கஞ்சி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நாங்கள் கேட்டு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அந்த இதுலையும் வெற்றி பெறுவோம். அப்படி இல்லைன்னாலும் டீச்சர்ஸ் வந்து அவ்வளோ உதவி செய்வாங்க. வெளியாளுங்கெல்லாம் இப்போ வந்து காலை உணவு வந்து வெளியே ஒருத்தர் வந்து எஸ்பிஐல வினோத் கண்ணான்னு ஒரு சார், அவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாமல் டீச்சர்ஸும் சேர்ந்து இதெல்லாம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து நல்ல வலுவான குழந்தைகளா இருக்கும் பட்சத்துல அவங்களோட உடல்நலம் மனநலமும் சேர்ந்தே காக்கப்படும். அதனால இந்த சமூகத்துல அவங்க பெரிய நிலைக்கு வருவாங்கன்றது என்னுடைய இது எதிர்பார்ப்பு. அதுக்குரிய எல்லா முயற்சிகளையும் நாங்கள் எடுக்கிறோம். இன்னொன்று, எங்கள் கேம்பஸ்ல வந்து எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான் ரொம்ப பெருமையா பேசுவாங்க. RSK CBSE school. அப்புறம் வந்து பக்கத்துல இன்னொன்று வந்து BHL matriculation ஸ்கூல்னு இருக்கு. அதுவும் வந்து இப்போ அவங்களே எடுத்துக்கிட்டாங்க CBSE school, nursery and primary Ramakrishnan. இந்த எல்லா குழந்தைகளையும் கேம்பஸ் குழந்தைகள்னா அந்த எல்லா குழந்தைகளோட எங்க குழந்தைங்க போட்டி போட்டு ஜெயிப்பாங்க. அதே போல இவங்க வந்து இப்ப படிப்புல மட்டும் இல்லாம விளையாட்டுல மட்டும் இல்லாம இந்த குழந்தைங்க வந்து மற்ற எல்லா விதத்துலயும் அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்றத என்னோட ஆசை. அதை வந்து ஓரளவு நான் நிறைவேற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். இனி வரும் காலத்துலயும் அதை நான் தொடர்ந்து செய்வேன்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இன்க்ளூசிவ் ஆஃப் எஜுகேஷன் ஃபார் டிசேபிள்னு சொல்லிட்டு IED குழந்தைங்க, உங்களுக்கு தெரியும் ஸ்பெஷல் சில்ட்ரன்னா என்னன்னு. அவங்க எல்லாரையுமே எங்க ஸ்கூல்ல வேற எந்த ஸ்கூல்லையும் கேம்பஸ் ஸ்கூல்ல சேர்க்கவே மாட்டாங்க. எங்க ஸ்கூல்ல மட்டும் IED குழந்தைங்களை சேர்த்துப்போம். இன்க்ளூசிவ் எஜுகேஷன் ஃபார் டிசேபிள் அப்படின்றதான் IED. அது வந்து அந்த குழந்தைங்க ஸ்பெஷல் சில்ட்ரன்னு நாங்கள் சேர்த்துப்போம். அவங்களுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் டீச்சர்ஸ்லாம் வருவாங்க எஸ்எஸ்சிலேருந்து. அவங்கள வந்து நாங்கள் நிறைய முன்னேற்றம் அடைய வச்சிருக்கோம். ஒரு குழந்தைக்கு என்ன அந்த பையனுக்கு ஒரு டாய்லெட்டு யூரின் போகிறது கூட தெரியாது. அவனுக்கு எழுந்து அவன் பாட்டுக்கு நடக்கிறப்பே எல்லாம் நடக்கும். அப்போ அந்த ஆயாலாம் ரொம்ப முகம் சுளிக்காம போய் அதெல்லாம் ஒரு தாயுள்ளத்தோட அந்த குழந்தைங்களை நாங்கள் கவனிச்சுப்போம். ஒரு ஸ்கூலுக்குள்ள வந்துட்டா அந்த குழந்தைங்க எங்க குழந்தைகளே மாறிடுவாங்க. வீட்டுக்கு போய் பேக்கை வச்சுட்டு அம்மான்னு அவங்க அம்மாவை பார்க்குறப்ப தான் அந்த வீட்டு குழந்தையா மாறுவாங்க. அந்த அளவுக்கு கேர் எடுத்து நாங்கள் செய்கிறோம். இது நான் ஒரு ஆள் மட்டும் இல்லை, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை பார்க்குற எல்லா ஆசிரியர்களுமே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு இரண்டாம் தாயா இருந்து தான் எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. அதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பணியில நான் இருக்கிறது வந்து எங்க வீட்டோட முடிவா இருந்தாலும் அதை நான் ரொம்ப சந்தோஷமா இந்த திரும்பி பார்க்குறப்போ, என் வாழ்நாளை திரும்பி பார்க்குறப்ப எனக்கு ஒரு திருப்தி அளிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.